தூத்துகுடி கொத்தனார் தூக்கி போட்டு அப்படின்ட்டு ஒரு பாட்டை ஒன்று வெளியே விட்டுருக்கானுங்க. இது வைரலாக இப்போ வந்து போயிட்டுருக்கு. ஏன்னா மீடியாவை பொறுத்த வரைக்கும் எந்த விஷயம் வந்தாலும் அது வைரல் தான். அதுவும் நல்ல விஷயங்கள் வைரல் ஆகாது, இந்த மாதிரி விஷயங்கள் தான். அந்த பாட்டை எழுதுனவன் நீ என்ன பண்ணியிருக்கணும்னா, பப்ளிக் வரதுக்கு முன்னாடி நீ வந்து உன் குடும்பத்தில் எல்லாரையும் கூப்பிட்டு, உங்கள் அம்மா, அக்கா, தங்கச்சி, உன் பொண்டாட்டி, உன் சொந்த பந்தம் எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு, நான் இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு நல்ல வரிகளோட இந்த மாதிரி ஒரு பாட்டை வந்து பாடி நான் வெளியிடுறேன், நீங்கள்லாம் கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு அவங்கள்ட்ட போட்டு காமிச்சிருக்கணும். போட்டு காமிச்சிட்டு நீ பப்ளிக் பண்ணியிருக்கணும். ஏடா தேப்பயலே, இது ஒரு பாட்டு, நல்ல வாய்ஸ் இருக்குது, வாய்ஸ் நல்லா இருக்குது, நீ அதை வச்சு என்ன பண்ணியிருக்கணும், நல்ல வரிகளோட நல்ல விஷயங்களை விழிப்புணர்வாக நிறைய விஷயங்கள், நீ சினிமாவுக்கு ஏற்ற ஒரு வாய்ஸ் தான் உனக்கு. ஆனால் நீ அதுக்கு பயன்படுத்தாமல் நீ வந்துட்டு இந்த இளைஞர்கள் மத்தியில் இப்போ இருக்கக்கூடிய சீரழிஞ்சிக்கிட்டு இருக்க இந்த திருச்சி தேமுண்டை ஒருத்தி ஒரு கிழட்ட மூதேவி உட்காந்து அவுத்து போட்டு ஆடிக்கிட்டு அவள் ஒரு பக்கம் வந்து இளைஞர்களை கெடுத்துக்கிட்டு இருக்கா. என்ன இப்போ வரக்கூடிய ஜென்ரேஷனை இந்த மாதிரி பாதையில் இழுத்துட்டு போயிட்டுருக்கா அந்த தேமுண்டை திருச்சி சாதனா. அவள் வகையில் நிறைய பேர் இருக்காளுவோ. ஏன்டா இப்படி நல்லா தானடா அந்த வாய்ஸ் இருக்குது, நல்லா அந்த ஒரு உனக்கு ஒரு திறமை இருக்குது, அதை நீ அதில் பயன்படுத்தாமல் நீ என்னடா இந்த மாதிரி வரிகள் வந்து கொச்சையாக, அதுவும் பெண்களுடைய மர்ம உறுப்புகளை வந்து பேசியிருக்க. அதுதான் சொல்கிறேன், உங்கள் அம்மா, அக்கா, தங்கச்சி, உன் பொண்டாட்டி, உன் சொந்த பந்தத்தை கூட்டி வச்சுக்கிட்டு அதில் உள்ள வரிகள் நல்லா எழுதியிருக்கேன் அப்படின்னு பாரு, நல்லாயிருக்கும். உன் குடும்பத்தில் வந்து என்கரேஜ் பண்ணுவாங்க. ஏன்னா உங்கள் குடும்ப வகையறா அப்படி தான் இருந்திருக்கும். ஏன்னா உன்னை அப்படி தான் வளர்த்துருக்காங்க. சரியா? கரும பிடிச்ச மூதேவிக்கு பிறந்த மூதேவி பயலே. இதை வந்து நிறைய பேர் வந்து இந்த பாட்டை வந்துட்டு இதாக போடுறானுங்க. ரெண்டாவது வந்துட்டு பெரிய செலிப்ரிட்டியெல்லாம் இதை வந்து ஒரு காமெடியாக இந்த பாட்டை வச்சே பண்ணுறானுங்க. நான் சொல்கிறது யாருன்னு உங்களுக்கு புரியும். கொஞ்சமாவது அறிவில்லை. நீங்கள் வந்து பண்ணுற காமெடி விஷயங்கள்லாம் நீ காமெடியாக கொண்டு வாங்க, நல்ல விஷயங்களை கொண்டு வாங்க. இந்த மாதிரி நாதாரி பாடின பாட்டை வந்து வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த மாதிரி ஒரு பொது வெளியில் வந்துட்டு மக்கள்கிட்ட வந்துட்டு ரீச் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக உங்களுடைய ரீச்சுக்காக வந்துட்டு இதை கொண்டு போய் பசங்கள்கிட்ட சேர்க்குறீங்க. ஏண்டா அறிவு சோறு தானே திங்கிறீங்க, இல்லை சோத்தை விட வந்து பிய திங்கிறீங்களா? நாசமாக போகிறவனுங்களா, அழிஞ்சு போகிறவனுங்களா? இப்போது 12th exam, 10th public எக்ஸாம்லாம் இப்போ ஸ்டார்ட் ஆக போகுது. இப்போ பிள்ளையெல்லாம் படிக்கிற நேரம் எல்லார் கையிலையுமே செல்லு இருக்குது. இந்த மாதிரி பாட்டு வர்றதுனால, இந்த மாதிரி வீடியோஸ் வர்றதுனால இதுங்களுடைய திங்கிங் என்ன ஆகுதுன்னா, ஓ நம்மளும் வந்து இந்த மாதிரி வந்து ரீச் பண்ணலாம், நம்மளும் இந்த மாதிரி பாட்டு பாடலாம், நம்மளும் வந்து இந்த மாதிரி டான்ஸ் ஆடலாம், அவுத்து போடலாம், அது பண்ணலாம், இது பண்ணலான்ட்டு. முதல்ல வந்து இந்த ரேப்பு, அதாவது வந்து இந்த குழந்தைங்கள்லாம் ரேப் பண்ணுற விஷயமெல்லாம் இந்த மாதிரி உங்களை மாதிரி ஆட்களால் தானடா இந்த மாதிரி நடக்குது. நிறைய கற்பழிப்பெல்லாம் இந்த மாதிரி செக்ஸுவலாக கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து பசங்களை கெடுக்கிறது, அவங்களுடைய வழி மாறுதலுக்கு காரணமே நீங்கள் தான்டா. அதனால் நீங்களாம் நல்ல தாய்க்கு பிறந்திருக்க மாட்டா இந்த பாட்டை எழுதுனவன். கண்டிப்பாக வந்துட்டு இவன் ஒரு தே பையன்தான்.
அவ்வளோ கொச்சையாக இருக்குது. அதை வேறு பப்ளிஷ் பண்ணிக்கிட்டு திரியிறாங்க. கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்கள். உங்கள் வீட்லேயும் குழந்தைங்க இருக்குது. அந்த பாட்டெல்லாம் பார்க்கும்போது இந்த மாதிரியான விஷயங்களுக்கு காவல்துறை கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி விஷயங்கள் வரும்போது காவல்துறை இதை வந்து கண்டிப்பாக வந்து முன்னெடுத்து அவங்களா நடவடிக்கை எடுத்து இதெல்லாம் பண்ணணும். இது பப்ளிக்கில் போகிறதுனால இது பப்ளிக் ஒப்பீனியன் ஆகிடுது, அவங்களும் கண்டுக்க மாட்டாங்க. ஆனால் பப்ளிக் அப்படியே நீங்கள் இதுக்கு எதிர்ப்பு இருக்கணும், சரியா? ஏன் எதிர்ப்பை இதில் நான் வந்து இதே மீடியாவில் தான், ஏன்னா இது மீடியாவில் தான் எல்லாமே போடுறாங்க, அதனால மீடியா வழியாக தான் இதை பேச முடியுது. அதனால் இதை இந்த எடுத்தவன், இந்த பாட்டை எடுத்தவன் இதுக்கப்புறமும் இந்த மாதிரி இதுக்கப்புறம் என்ன எடுத்து நாசப்படுத்திட்ட, இது பப்ளிக்கில் போயிட்டு இந்த பசங்கள்கிட்ட இதே ஒரு பாட்டு எங்கே போனாலும் அந்த ஒரு வரி கேவலமாக இல்லை? உங்கள் அம்மாட்ட போய் போட்டு காமிங்க, அம்மா என்னது தூத்துக்குடி கொத்தனார் தூக்கி போட்டு குத்துனாருன்னு, அதே மாதிரி உங்கள் ஒப்பன் எப்படி உங்கள் அம்மாவை குத்துனாருன்னுட்டு அதையும் எழுது, உங்கள் அக்காவில் எவன் குத்துனாருன்னு அதையும் எழுது, உன் தங்கச்சி எவன் குத்துனாருன்னு அதையும் எழுது, பாட்டாக எழுது, சரியா? பாட்டாக எழுதி பப்ளிஷ் பண்ணு, நல்ல ரீச் ஆகும், நல்ல சப்ஸ்கிரைபு, நல்ல காசு கிடைக்கும். அதை பண்ணுடா. கேவலங்கட்ட ஜென்மங்களா நீங்களாம் திருந்த மாட்டீங்க. அந்த திருச்சி தேவடியா ஒருத்தி, அவள் தான் அந்த திருச்சி சாதனா, அவள் ஒரு பக்கம் நல்ல சின்ன சின்ன பசங்களாக வச்சுக்கிட்டு அவள் ஒரு பக்கம் போட்டு பசங்களை கெடுக்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சனியனுங்களுக்கு எவ்வளோ தான் சொன்னாலும் பீ மக்களுடைய பீயை தின்னு தின்னு அதில் சாப்பிட்றங்கிறது இவங்களோட இது. அதனால் தயவு செஞ்சு மக்களை இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் கண்டிப்பாக வந்து நீங்கள் பார்த்துட்டு கமாண்டு போட்டுக்கிட்டு அது நேரத்தை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இது ரொம்ப ஒரு கேவலம். ஏன்னா உங்கள் குழந்தைகள்கிட்ட இருக்கக்கூடிய செல்ஃபோனில் எல்லாமே நெட்டு யூஸ் பண்ணது எல்லாமே பார்க்குது. அதனால் உங்கள் கையில் தான் இருக்குது. இந்த நல்ல விஷயங்களை அதுங்களுக்கு கற்றுக் கொடுங்க. இந்த மாதிரி தருதலை பிடிச்ச நாதாரிகளெல்லாம் காவல்துறை கைது செய்யுது கண்டிப்பாக. இந்த மாதிரி எவ்வளோ தான் இந்த இவ உள்ளே போய் கிடக்கா குண்டாஸில் திவ்யா கள்ளச்சி, அதே மாதிரி இந்த நாதாரிகளையும் ஒவ்வொருத்தனையாக கொண்டு போய் சேர்க்கணும். சனியை முடித்தவங்களுக்கு நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, எவ்வளோ கேவலமான இருக்குது அந்த ஒரு கொச்சையான வரிகளில் எப்படிடா எழுதுற? பொறுக்கிக்கு பிறந்த பொறுக்கி பயல, உங்கள் அம்மா இதை தான் சொல்லி கொடுத்தாளா, இல்லை உங்கள் அக்கா வந்து இப்படி தான் நடந்துக்கிட்டாளா, இல்லை உன் தங்கச்சி எவன்கிட்டயாவது போய் படுத்துட்டு நீ அதை வந்து அந்த நல்லா வந்துடும் வேறு மாதிரி கேட்டு விடுவேன், சரியா? பாட்டு எழுதுறானுங்க. தூத்துக்குடி கொத்தனாரு எங்கள் அக்காவை போட்டு குத்துனாரு, என் தங்கச்சியை போட்டு இது பண்ணாரு, அப்படி எழுது. அது உன்னுடைய குடும்ப விஷயமா போயிடும். நீ என்னத்துக்கு வந்துட்டு பப்ளிக்கில் கொண்டு வந்து இந்த மாதிரி வீடியோ விட்ற? பொறுக்கிக்கு போகிறது பொறுக்கி போயிடலாம், திருந்தியும் தொலைய மாட்டீங்க, நாசமாக போங்கடா. நீங்கள் நாசமாக போகிறது மட்டும் இல்லை, இந்த பசங்களை வந்துட்டு இப்போ பரீட்சைக்காக தயாராகி கொண்டிருக்க எல்லா பசங்களையும் கெடுக்கிறதுக்குன்னே வந்திருக்க சைத்தான்கள் அப்படித்தான். தேவடியா பசங்களா.